இன்றைக்கு என்ன தினம்? என்ன தினம்? வாட்ஸ்அப்லேயே இருக்கிற மக்களுக்கு தெரியும். என்ன மக்களே, பெற்றோர் தினம். அதனால் பெற்றோரை பற்றி கொஞ்சம் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். சரிதானா? தூயோராய், நீங்கள் ஏற்கனவே தூயோராய் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வாழ்கிறதுக்கு இந்த பெற்றோரை பற்றி ஒன்று ரெண்டு சொன்னால் இன்னும் தூயோராய் வாழலாம். பெற்றோர், நான் நேற்று கூட சொன்னேன், நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதம். எப்படி இந்த தாய் நமக்கு வரப்பிரசாதம் என்று சொல்லுகிறீர்களோ, அதை விட உங்களுடைய தாயும் உங்களுடைய தகப்பனும் பெற்றோர்களும் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வரப்பிரசாதங்கள். ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று நான் கொஞ்சம் 1-2 வருடத்துக்கு முன்னாடி பார்த்த ஞாபகம். என்ன அப்படின்னா, ஒரு தாய் சென்டரில் நிற்கிறாப்புல, இதை நீங்கள் பார்த்துருக்கலாம் அல்லது கேள்விப்பட்டிருக்கலாம். வலது பக்கம் அந்த தாயினுடைய 10 வயது மகன், இடது பக்கம் தாயினுடைய 8 வயது மகன், ரெண்டு பயல்வ. இந்த தாய் நடுவில் இருக்கிறாப்புல. வலது பக்கம் இருக்கக்கூடிய மகன் தாயினுடைய கையை பிடித்து இழுக்கின்றான், இடது பக்கம் இருக்கக்கூடிய பையனும் தாயினுடைய கையை பிடித்து இழுக்கின்றான். ரெண்டு பேரும் எங்க அம்மா எங்க அம்மா என்று இழுத்து கொண்டிருக்கிறார்கள். சரிதானா? 10 வயசுலையும் 8 வயசுலையும் எங்க அம்மா அப்படின்னு இவன் இழுக்க, எங்க அம்மான்னு இவன் இழுக்கிறான். ஆனால் அந்த தாய்க்கு 75 வயசு ஆயிடுச்சுது. இந்த பையன் சொல்றான் உங்க அம்மா, இந்த பையன் சொல்றான் உங்க அம்மா. 10 வயசுல எங்க அம்மான்னு வலது கையை இழுத்து பிடிச்சவன் 8 வயசுல எங்க அம்மான்னு இழுத்து பிடிச்சவன் 75 வயசுல உங்க அம்மான்னு தள்ளுறான், இவன் உங்க அம்மான்னு தள்ளுறான். எப்படி எங்க அம்மா எப்படி உங்க அம்மாவாக மாறினார்கள்? ஆனா அந்த பயல்களும் கெட்டிக்கார பயல்வ. அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு இல்லை, அப்பங்கூட உங்க அம்மான்னு சொல்லலை. ஏன்னா கல்யாணமான உடனே இந்த அம்மா தான் பேறுகாலம் பார்க்க வேண்டியிருக்குது, அல்லது அந்த பிள்ளையை வளர்த்தெடுக்க வேண்டியது இருக்குது, வீட்டு வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. அப்பம்லாம் கூட உங்க அம்மா கிடையாது. எத்தனை வயசுல? 75 வயசுல அந்த உத்தமர்கள் சொன்னார்கள் உங்க அம்மா என்று. இன்றைக்கு உங்களில் கூட அப்படி பிள்ளைகள் இருக்கலாம். அருமை மக்களே, அப்படி இருந்தீங்கன்னா நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுடைய தாயை மதிக்காதவர்கள் இந்த தாயினுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு என்னை பொறுத்த மட்டும் தகுதி அற்றவர்கள். நீங்க வழிபாட்டிலையும் பங்கெடுக்க கூடாது, தாயை தேடியும் வரக்கூடாது, தாயை கும்பிடவும் கூடாது. நீங்க தப்பா நினைச்சாலும் கூட பரவாயில்லை, சொந்த தாயை பேண முடியாதவர்கள், சொந்த தாயை மதிக்க முடியாதவர்கள் இந்த தாயை மட்டும் தேடி வருவது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு கவிஞன் ஒருவன் அழகாக சொல்லுவான், என்ன, தந்தையும் தாயும் இறந்த பிறகு மொட்டை போட கற்றுக் கொடுத்த சமூகமே அந்த தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கும் பொழுது சோறு போட கற்றுக் கொடுக்கலையே நீ.
தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கும் பொழுது சோறு போட கற்றுக் கொடுக்கல, இறந்த பிறகு நீ மொட்டை போட கற்றுக் கொடுத்திருக்கிறாயே. நீங்க அதை செய்ய மாட்டீங்க, மொட்டைலாம் போட மாட்டீங்க, அப்படித்தானே? அப்போ உங்க லைனுக்கு வாரேன். நீங்க என்ன செய்யறீங்க? தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கும் பொழுது சோறு போடாம 16ஆம் நாள் 30ஆம் நாள்னு வச்சு இன்னைக்கு ஊரை கூட்டி சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது என்ன விதத்துல நியாயம்? அதுவும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அடக்க வீட்டுக்கு நினைவு திருப்பலிக்கெல்லாம் போனால் சாம்பாரும் சுண்டைக்காயும் தான் கிடைக்கும். இப்போ கறியும் சோறும் பிரியாணி வரைக்கும் போயிடுச்சுது. கேட்டா எங்க அப்பாவுக்கு பிரியாணி பிடிக்கும், எங்க அம்மாவுக்கு கறிச்சோறு பிடிக்கும். அதை உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள போட்டிருக்கணும். அவங்க செத்த பிறகு எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிரியாணி பிடிக்கும், கறிச்சோறு பிடிக்கும்ட்டு போடுறது எவ்வளவு மடமைத்தனமாக இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்னைய பொறுத்த மட்டும் அருமையான மக்களே, தாய் தகப்பனை கவனிக்காத பிள்ளைகள் கண்டிப்பாக 16ஆம் நாள் பூசைக்கெல்லாம் கொடுக்காதீங்க மக்களே. நாங்க பூசை வச்சுக்கிறோம் உங்களுக்கு. அல்ல 30ஆம் நாள் கொண்டாடாதீங்க மக்களே. அதுவும் இப்போ இன்னொரு ஃபேஷனாக இருக்குது. இப்போ அந்த ஊர்வலம் போகுது இல்லை, அந்த பாடியோட ஊர்வலம் போகிறதுக்கு நமக்கு முன்னாடி இந்த விருத்தம் பாடுவார் ஒரு சகாயம் பிள்ளைன்ட்டு. அந்த சகாயம் பிள்ளைகிட்ட மைக்கை கொடுத்து அவர் வேற பாடிக்கிட்டே போகிறாரு. மங்களகரமாக கொண்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவரையும் வைத்து பாட வைத்து கொண்டிருக்கிறார்கள். அருமை மக்களே, சோறு போடாத நீங்கள் இன்னொன்னையும் பார்க்குறேன். சில நேரங்களில் இந்த சவ பெட்டிக்கு பக்கத்தில் உட்கார்ந்து பிள்ளைகள், பராமரிக்காத பிள்ளைகள், அம்மா போயிட்டீங்களம்மா, அப்பா போயிட்டீங்களப்பா. நான் நினைப்பேன், அனுப்புனதே நீதானே, சோறு போடாம வச்சுக்கிட்டு கவனிக்காம வச்சுட்டு அப்பா போயிட்டீங்களே அம்மா போயிட்டீங்களே என்ன சீனுது? அதில் இன்னொன்று வெக்கப்படாம அதை அழுவாங்க. நீ உயிரோடு இருக்கும் பொழுது கவனிக்கலன்றது ஊர்ல உலகத்துல எல்லாருக்கும் தெரியும், அப்படித்தானே? அப்ப நீ இப்படி அழுவுறியே, மற்றவங்க உன்னை பற்றி என்ன நினைப்பாங்கங்கிறது கூட யோசிக்க மாட்டீங்களா? நீ கவனிச்சிருப்பன்னா அப்பா போயிட்டீங்களேன்னு சொல்லி அழுகுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது? உரிமை இருக்குது. மற்றபடி இதுக்கு தான் பேர் நீலி கண்ணீர்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? முதல கண்ணீர். காலத்தில் செய்ய வேண்டிய கடமையை செய்யாம அப்பா போயிட்டீங்களே. நான்லாம் சில நேரத்தில் அப்படிப்பட்ட குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா மனசுக்குள்ள ஆண்டவரே நன்றி, இப்பமாவது இந்த அம்மாவை எடுத்துக்கிட்டீங்களே சந்தோஷமா அப்படின்னு நன்றி சொல்லுவேன். ஏன்னா கவனிக்காத பிள்ளைகள்கிட்ட கடந்து கஷ்டப்படுறதை விட இன்னும் 4 பேர்கிட்ட போய் அவங்க கையேந்திக்கிட்டு இருக்கிறத விட கடவுளே உங்ககிட்ட வந்துட்டு தந்த ஆத்மம் அப்படின்ட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அருமை மக்களே, பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களை விட சிறந்த பொக்கிஷம் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அதை மறந்து விடாதீர்கள். அதுதான் ஒரு கவிஞன் சொல்லுவான், ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெரும்பொழுது கண்ணீர் வடிக்கலாம், கண்ணீர்னா அந்த வலியினால் கண்ணீர் வடிக்கலாம். ஆனால் ஏன் இந்த பிள்ளையை பெற்றேன் என்று ஒரு தாய் ஒரு நாளும் அல்லது தகப்பன் ஒரு நாளும் கண்ணீர் வடிக்க கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு நிறைய பேர் உங்களுடைய பெற்றோர்களை கைவிட்டு விட்டு மாதாவே தாயே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல மக்களே. என்ன, மாதாவின் பிள்ளைகளாக நீங்க இருக்கணும்னா, தூயோராய் நீங்கள் வாழணும் அப்படின்னா, நீங்கள் காணுகின்ற உங்களுடைய பெற்றோரை நீங்கள் மதியுங்கள், அவர்களுக்கு உண்டான கடமைகளை செய்யுங்கள். நீங்களும் சில காரணங்கள் வச்சிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லலை. எங்க அம்மா இப்படி செஞ்சிட்டாங்க, எங்க அப்பா இப்படி செஞ்சிட்டாங்க அப்படின்னு சில காரணங்கள் வச்சிருப்பீங்க. என்ன, நீங்க சின்ன பிள்ளையா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது என்ன, நம்மளையும் எங்கேயாவது கொண்டு விடுறதுக்கு எத்தனையோ காரணங்கள் அவங்களுக்கு இருந்திருக்குமே. ஆனா விடலையே கடைசி வரைக்கும். என்ன, நம்மளை வச்சு காப்பாற்றத்தானே செஞ்சாங்க. அதான் ஒரே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். சொல்லுவார்கள், பெலிகான் பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்காக ரத்தத்தை கொடுக்குமா. நான் பெலிகான் பறவையெல்லாம் பார்த்ததே கிடையாது மக்களே. ஆனால் நம்முடைய தாய்மார்கள் பல பெலிகான் பறவைகளுக்கு சமமானவர்கள் என்று நான் கருதுகின்றேன். பெலிகான் பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு ரத்தத்தை கொடுக்கிறது உண்மைதான். ஆனால் குழந்தைகளாக இருக்கும் பொழுது தன்னுடைய ரத்தத்தை தான் நமக்கு உணவாக தந்தவர்கள் வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் அந்த ரத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். பல பெலிகான் பறவைகளுக்கு சமமானவர்களாக உங்கள் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அந்த பெற்றோர்களை மதியுங்கள், மாதாவை துதியுங்கள். மாதா வழியாக இறைவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you all.